அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, ஒரு உபாசனை தெய்வம் சித்தி ஆவதில் இருக்கக்கூடிய படிநிலைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முழுமையான இது உபாசனை பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்கும் அல்லது உபாசனை பற்றி தேடுதல் உள்ளவர்களுக்கும் உபாசனையில் என்னெல்லாம் நிகழும் அப்படின்ற கேள்விகள் உள்ளவர்களுக்கும் ஒரு பதிலாக அமையும். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். தெய்வ சித்து. நம்முடைய நிறைய வீடியோ பதிவுகளில் தெய்வ உபாசனைனா என்ன, தெய்வம் சித்தி ஆகிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்க பதிவுகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் தாராளமாக பார்க்கலாம். பொதுவாக சுருக்கமாக சொல்ல போனால் தெய்வ சித்து அப்படிங்கிறது நாம் நமக்கான தெய்வ தேவதைகளை கண்டறிந்து உபாசனை மூலமாக, அதாவது அந்த தெய்வத்தை நம்மிடம் வர வைக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டறிந்து அல்லது ஒரு குருவிடம் பெற்று அந்த தெய்வத்தை மனதார நம்பிக்கையோடு பூஜை செய்து அந்த தெய்வத்தை நம்மோடு தொடர்பு கொள்ள செய்வதும் அந்த தெய்வத்தை நம்மோடு நட்பாக்கி கொள்வதும் தான் தெய்வ உபாசனை அப்படின்னு சொல்லப்படுது. மாந்திரிகர்கள், மாந்திரிகம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் அல்லது மாந்திரிகத்தை தொழிலாக கற்க நினைப்பவர்கள் அல்லது ஒரு தெய்வ தேவதையால் தன்னுடைய வாழ்க்கை நிலை மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உபாசனை அப்படிங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி உபாசனை அப்படிங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து பூஜை செய்யும் போது ஒரு குருவிடம் பெற்றோ அல்லது உங்களுக்கு தெரிந்த வழிமுறைகளை ஒருவரிடமிருந்து, ஒரு ஆசானிடமிருந்து பெற்றோ உபாசனை செய்யும் போது, உபாசனை பூஜை செய்யும் போது, தெய்வம் சித்தி ஆவதற்காக பூஜைகளை மேற்கொள்ளும் போது என்ன மாதிரியான படிநிலைகளை எல்லாம் நீங்கள் கடக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த உபாசனை தெய்வம் மோகினி வசியம் அல்லது யட்சினி வசியம் அல்லது காளி, வாராகி, உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட காளி, இல்லை சுடலை மாடன், முனீஸ்வரன், அங்காள பரமேஸ்வரி போன்ற எந்த தெய்வங்களை சித்தி செய்தாலும் அல்லது மாந்திரிகத்துடைய அடிப்படையாக கணபதியுடைய சித்துவை செய்த நம்ம பூஜையாக செய்தாலுமே சித்து எடுக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த சினிமா படத்தில் வர்ற மாதிரி தெய்வம் நம்ம பூஜை பண்ண பண்ண அப்படியே வந்து நிற்கும், நமக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லும், என்ன வேணும் நான் உனக்கு எல்லா வரத்தையும் தரேன்னு சொல்லி நம்ம பூஜை பண்ண ஆரம்பித்த உடனே இப்போ குரு வந்து ஒரு 21 நாளில் உங்களுக்கு சித்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுக்காருன்னா அந்த 21 நாள் கடைசியிலையோ அல்லது 21 நாள் இடையிலையோ இந்த மாதிரி சினிமா படங்களில் காட்டுற மாதிரி அப்படியே தெய்வம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிற்கும், நின்று நமக்கான விஷயத்த சொல்லும், நம்மக்கிட்ட பேசும், உடனே நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு உண்மையா அப்படிங்கிறது இந்த பதிவு முடியும் போது உங்களுக்கு தெரியும்.
முதல்ல ஒரு தெய்வ சித்து நமக்கு கிடைக்கும் போது நீங்கள் சரியான வழிமுறையை பின்பற்றி சரியான குருவுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி ஒரு பூஜை செய்யும் போது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 விதமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முதல் விஷயம், பூஜை செய்ய ஆரம்பித்த உடனே, அது கணபதியாக இருந்தாலும் சரி மற்ற எந்த விதமான தெய்வங்கள் தேவதைகளாக இருந்தாலும் சரி, பூஜை செய்ய ஆரம்பித்த உடனே உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். வாழ்க்கையில் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சூழ்நிலைகள்ல இருந்திருப்பீங்க, பூஜை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள போவீங்க. அது நல்ல மாற்றமாக இருக்கலாம். ஒரு தெய்வம் நம்மளை தேடி வருது அப்படிங்கும்போது அது நல்ல மாற்றமாகவும் இருக்கலாம். அதே சமயத்தில் சில சில சின்ன சின்ன கஷ்டங்களையும் அந்த தெய்வங்கள் கொடுக்கலாம். ஒரு சித்து எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ உங்களுடைய சூழ்நிலைகள்ல மாற்றம் வரும். ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய தடங்கல்கள் ஏற்படும். இல்லை அப்படின்னா விரைவாக நீங்கள் பூஜையை முடிக்கிற அளவுக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் எந்த தெய்வத்தை சித்தி பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்குண்டான சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அந்த தெய்வம் சம்மந்தப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருப்பீங்க, அந்த பெரிய பிரச்சனை உடனே முடியும் இந்த உபாசனை காலங்களில். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அது அனைத்துமே சரியாகும். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் மன ஓட்டங்கள் மாறும், உடல் தன்மை மாறும். ஏன் அப்படின்னா ஒரு தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுறீங்க. அதே சமயத்தில் அந்த தெய்வங்களுக்கு உண்டான மந்திர ஜபங்களை நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய குருநாதரோ அல்லது ஆசோனோ கொடுத்த வழியில நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது ஆரம்ப காலகட்டங்களில் முதல்ல சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறும். இரண்டாவதாக தெய்வம் இருப்பதை உணர்த்தும். எப்படி அப்படின்னா, ஒரு பூஜை பண்றீங்க, நீங்க பாட்டுக்கு வருஷ கணக்கில் பூஜை மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியாது, அது தவறான பாதை. எப்பவுமே ஒரு பூஜை செய்யும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள்ல இருந்து 21 நாளுக்குள்ள நீங்க கூப்பிடக்கூடிய தெய்வம் உங்ககிட்ட வருது, நீங்க கூப்பிட்ட குரலுக்கு வருது, நீங்க வைக்கக்கூடிய படையல்களை ஏற்குது அப்படிங்கிற அந்த நிகழ்வு நடக்கணும். அது உங்களுக்கு கண்ணால பார்த்து தான் அது தெரியணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்க உணர்வுகள் மூலமாகவோ அல்லது உடல் மாற்றங்கள் மூலமாகவோ தாராளமாக நடக்கலாம். அப்ப தெய்வம் தான் இருப்பதை உணர்த்தும். சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, பூஜைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த கவுளி சத்தம் கேட்கறது, கொலுசு சத்தம் கேட்கறது, பெண் தெய்வங்களா இருந்தா, ஆண் தெய்வங்களா இருந்தா வல்லையம் இல்லை மணி சத்தம், சந்தன வாடை, சுருட்டு வாடை, இந்த மாதிரியான ஏதாவது புறத்தில் உங்களுக்கு அறிகுறிகளை காட்டும். நான் இருக்கேன், நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற அந்த அறிகுறிகளை தெய்வம் காட்ட ஆரம்பிக்கும். இது இரண்டாவது படிநிலை. மூன்றாவதாக கனவுகள் மற்றும் சமிக்ஞைகள் மூலமாக தான் இருப்பதை தெய்வம் வெளிப்படுத்தும். யாராவது உங்களிடம் வந்து கனவுல பேசுற மாதிரி இருக்கும், இல்லை எதுக்காக என்ன கூப்பிட்ட அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும், இல்லை இந்த பூஜை வைக்கிறேன் நான் ஏற்றுக்கிட்டேன் ஏற்றுக்கல, அந்த பூஜையில தப்பு இருக்கு, இல்லை தப்பு இல்லை சரியாக தான் பண்ணிட்டு இருக்க, எனக்கு இன்னது வேணும், இன்ன படையல் வேணும், இன்ன விஷயங்கள் வேணும், நீ இந்த மாதிரி பூஜை பண்ணு, எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் கொடு, இல்லை நீ இந்த விஷயங்களை எல்லாம் செய் அப்படின்னு சொல்லி கனவுகள் மூலமாக சில சமிக்ஞைகள் மூலமாக தெய்வம் நம்மளுக்கு உணர்த்தும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா உபாசனை செய்யும் காலகட்டங்களில் நம்முடைய எண்ண ஓட்டங்களையும் மனநிலையையும் நம்முடைய செயல்பாடுகளையும் தெய்வம் சார்ந்து வைத்து தெய்வம் சார்ந்து நம்ம எடுத்து செல்லும் போது அந்த தெய்வம் நமக்கு சுலபமாக தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். இதுக்கு தான் நம்ம எதை தேடுகிறோமோ அது நம்மை வந்து சேர்ந்தடையும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியாக சொல்லப்படுது. அப்போ நம்ம தெய்வத்தை தேடும்போது, தெய்வ சிந்தனையில் இருக்கும்போது, தெய்வ விஷயங்களை நம்ம தொடர்ந்து எந்த வித தவறும் இல்லாமல் எந்த வித விஷயங்களும் இல்லாமல் நம்ம பண்ணும்போது அந்த இடத்துல தெய்வம் சுலபமாக நம்மை தொடர்பு கொள்ளும். அப்படி தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கும் போது கனவுகள் சமிக்ஞைகள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்தும். இப்போ நீங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலைகள் என்ன, பூஜை பண்ணும்போது பண்ணிட்டு இருக்கிறதுல மாற்றங்கள் ஏதாவது இருக்கணுமா, இல்லை ஏதாவது விஷயங்களை நம்ம திருத்திக்கணுமா, இல்லை அது திருப்தியா இருக்கா, நம்ம கொடுக்குற பூஜைகள் படையல் முறைகள்லாம் திருப்தியா இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை கனவுகள் சமிக்ஞைகள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தும். நிறைய பேருக்கு 98% பேருக்கு கனவுகள் மூலமாக அல்லது சமிக்ஞைகள் மூலமாகத்தான் தெய்வம் தான் சித்தி ஆகிட்டேன், அதாவது நான் வந்துட்டேன், நீ கூப்பிட்ட குரலுக்கு நீ வைக்கிற படையல்களை நான் ஏற்றுக்கிட்டேன், எதுக்காக என்னை கூப்பிட்டியோ அதுக்காக நான் வந்துட்டேன், நான் உனக்கு பரிபூர்ணமாக நின்று சகல விஷயத்தையும் நான் செய்து தர்றேன் அப்படிங்கிற அந்த சத்திய வாக்கை, அந்த உத்தரவை, அந்த உறுதியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா பழங்காலங்களில் தெய்வம் உபாசனை செய்யும் போது நேரடியாக காட்சி கொடுத்து நான் வந்துட்டேன், நான் இருக்கேன் உன் கூட, எதுக்காகப்பா என்னை கூப்பிட்டு அப்படின்னு கேட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் மனநிலைகளும் எண்ண ஓட்டங்களும் உடல் தன்மையும் ஒரு தெய்வத்தை நாம் கண்ணார பார்க்கக்கூடிய சூழலில் இல்லை. இதுதான் உண்மை. அதையும் மீறி ஒரு 10% மக்கள் தெய்வத்தை கண்ணார பார்த்து தெய்வம் சத்தியவாக்கு கொடுக்கறதை காதால கேட்டு இருக்கக்கூடிய உணரக்கூடிய மக்களும் இருக்காங்க. அதெல்லாம் அவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் செய்த பாக்கியம். அதே சமயத்தில் அவர்களுடைய உடல் தன்மை, மன ஓட்டம், எண்ண ஓட்டம், புத்தி அத்தனையுமே அந்த தெய்வத்தை சார்ந்து, அந்த தெய்வ உபாசனையை சார்ந்து, அந்த தெய்வம் வந்தே தீரணும், நான் உன்னை பார்த்தே தீரணும் அப்படிங்கிற அந்த ஒரு முழுமையான விடாப்பிடியான வைராக்கியத்தை சார்ந்து அது அமையுது. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே கனவுகள் மூலமாகவும் சமிக்ஞைகள் மூலமாகவும் நடக்கும். சரி, கனவு வந்துருச்சு, ஒரு சமிக்ஞையில தெய்வம் சித்தி ஆயிருச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, தெய்வம் சித்தி ஆயிருச்சு, அப்போ தெய்வம் நமக்காக எல்லா வேலையும் செய்ய தயாரா இருக்கு, எல்லாமே நம்ம கேட்டதை கொடுக்க தயாரா இருக்கும்போது நம்ம அடுத்து குருநாதரிடம் இந்தந்த விஷயங்கள் நடந்திருக்குன்றதை பகிர்ந்துக்கிட்டு அவர் சொல்ற வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். இப்போ என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரயோக முறையை போட்டு பாருங்க, உங்களுக்கு தெய்வம் சித்தி ஆயிருச்சுங்கிறத நம்ம சொல்ல முடியும். இந்தந்த மாதிரி சூழல்கள் இருந்தால் தெய்வம் இந்தந்த நிலையில இருக்குது, இந்த கனவுகள் இப்படி ஒரு கனவு வந்தால் இதுக்கு இதுதான் அர்த்தம், இப்படி ஒரு விஷயங்கள் நடந்தால் அதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத நம்முடைய வழிகாட்டக்கூடிய ஆசானோ அல்லது குருநாதராதோ நமக்கு எடுத்து சொல்லணும். அப்படிதான் வழிமுறையா வழி வழியா பின்பற்றப்பட்டு வருது. அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ உனக்கு இந்த நிலைமையில இருக்கப்பா, நீ அடுத்தடுத்து இந்தந்த நிலைமைகள் வரும், இந்த மாதிரி நீ பாரு, இந்த பூஜைகளை இப்படி மாத்தி செய்யி, தெய்வத்துக்கிட்ட இப்படி மாத்தி சங்கல்ப வை அப்படிங்கிறது எல்லாமே நம்முடைய குருநாதர்கள் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நடக்கும்போது நாம் சித்தி அடைந்து விட்டோம் அல்லது நம்ம காரியங்கள் நடக்கும்போது தெய்வம் நம்மோடு இருக்குது, நமக்காக வருது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அடுத்த கட்டமாக காட்சிகள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 100% மக்கள்ல ஒரு 10% மக்களுக்கு தான் தெய்வத்துடைய காட்சியும் தெய்வம் பேசுறது காதுல கேட்கறதும், அதே சமயத்துல தெய்வம் முழுமையாக தன்னுடைய ரூபத்தை வெளிக்காட்டி நான் தான், இதுதான் நான் உனக்காக வந்திருக்கேன், நான் நீ பண்ண பூஜையில நான் வந்து பரிபூர்ணமா சந்தோஷமாயிட்டேன், பரிபூர்ணமா நான் உன்னை ஏத்துக்கிட்டேன், எனக்கு உனக்காக நான் என்னன்னாலும் பண்ண தயாரா இருக்கேன் அப்படிங்கிற சில சத்திய வாக்குகளை கொடுத்து தெய்வம் உங்களோடு இருக்கிறது. இரவு நேரங்களில் பூஜைகள் செய்யும் போது உங்களுக்கு அந்த காட்சிகள் கிடைக்கிறது. எந்த இடத்துல எந்த எல்லையில இருந்து கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு நிழல் ரூபமாகவோ அல்லது அரூபமாகவோ இருந்து காட்சி கொடுத்து உங்களுக்கு சகல விதமான காரியங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய படிநிலை கடைசி படிநிலை. இதுதான் ஒரு உபாசனை தெய்வம் சித்தியாக ஆரம்பிக்கிறதுல இருந்து சித்தியாகி முடிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய படிநிலைகள். இந்த படிநிலைகளை புரிஞ்சுக்கிட்டாவே நான் முன்ன சொன்ன விஷயம், அதாவது எல்லா தெய்வமும் சினிமால காட்டுறது மாதிரி நேரடியாக வந்து நிற்குமா, நேரடியாக வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிரும். அதனால எப்பவுமே நம்ம யாரு, நம்முடைய நிலை என்ன, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலை என்ன, தெய்வத்து மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை என்ன, நம்ம பின்பற்ற வழிமுறை என்ன, அந்த வழிமுறையில குருநாதர் நம்மளை எப்படி வழி நடத்துறாரு அப்படிங்கிற சகல விஷயத்தையும் கருத்தில் கொண்டுதான் ஒரு தெய்வம் ஒருவருக்கு எப்படி சித்தியாகும், அது எவ்வாறு சித்தியாகும், அதுல நம்மளுடைய பூர்வ புண்ணியம் என்ன, ஒன்று கனவு மூலமாக வந்து அந்த விஷயங்களை சொல்லி நமக்கு கனவு மூலமா தொடர்பு கொள்ளுதா, அல்லது அரூபமாக இருந்து நம்ம அருகிலேயே இருந்து நமக்கு தொடர்பு கொண்டு நமக்கு சகல விஷயத்தையும் பண்ணி கொடுக்குதா, இல்லை ஒரு காட்சி கொடுத்து கூப்பிடுற நேரத்துக்கு கூப்பிடுற இடத்துல வந்து நின்று காட்சி கொடுத்து சகல விஷயங்களையும் செய்து கொடுக்குதா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய முயற்சியிலும் பயிற்சியிலும் அதே சமயம் பூர்வ ஜென்ம விஷயத்திலும் அடங்கியிருக்கு. அதனால உபாசனை பூஜை பண்றோம், இல்லை ஒரு தெய்வத்தை சித்து பண்றோம், இல்லை தெய்வத்தை சித்தி பண்ணி வாங்குறோம் அப்படின்னா உடனே எடுத்த உடனே தெய்வம் வந்து முன்னாடி நிற்கும். நமக்கு சினிமால காட்டுற மாதிரி வேலு கத்தி கம்போட இல்லை ஒரு சிங்கத்தோட ஒரு புலியோட இந்த மாதிரி ரூபங்கள்ல வந்து நின்று நமக்கு காட்சி கொடுக்கும். நமக்கு வந்து அப்படியே முழுமையா நின்றும், நம்ம பூஜை ரூம்லயே வந்து நின்று ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிற்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புகளோட பூஜை பண்றதை முதல்ல தவிருங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரியான சித்தி முறை கிடைக்காது. அவரவர்கள் வாங்கி வந்த ஒரு வரத்தின்படி, அவரவர்கள் வாங்கி வந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தின்படி தான் தெய்வங்கள் உங்களோடு தொடர்பு கொள்வதற்கான சூழல் அமையும். அந்த சூழல் என்ன சூழல் அப்படிங்கிறத உங்க குருநாதர் தான் உங்களுக்கு சுட்டி காட்டணும். அதாவது கை காட்டி இதுதான் இப்படித்தான் இந்த மாதிரி தான் நடக்கும், உன்னுடைய தெய்வம் இப்படிதான் சித்தியாகும், இந்த தெய்வம் சித்தியாகும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், அப்போ உனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா தெய்வம் சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அப்படிங்கிறத உங்களுடைய குருநாதர்கள் தான் உங்களுக்கு விளக்கி எடுத்து கூறணும். அவர்கள் தான் உங்களுக்கு வழிகாட்டணும். இதுதான் தெய்வம் சித்தி ஆவதில் இருக்கக்கூடிய படிநிலைகள். இந்த படிநிலைகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஒரு விஷயமா வைத்து இதை கருத்தில் கொண்டு உங்களுடைய உபாசன பூஜையை தொடருங்க. அல்லது புதிதாக உபாசனை எடுத்தாலும் இதை மனதில் வைத்துக்கொண்டு உபாசன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து தெய்வம் அப்படியே வந்து நின்றோம், அப்படி நின்றோம், இப்படி நின்றோன்ற எதிர்பார்ப்பில் சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகளையும், அதே சமயத்தில் தெய்வம் வந்து நின்னா கூட ஓ இப்படி வராதோ அப்படி வராதோன்ற பெரிய குழப்பத்திலையுமே அவரவர்களுடைய வெற்றியை தக்க வச்சுக்காம கை நழுவி விட்ட ஆட்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை கருத்தில் கொண்டு உங்களுடைய உபாசனையை நீங்கள் எடுக்கும்போது, உபாசன பூஜையை தொடரும் போது நிச்சயமாக எந்த வழியில் உங்களுக்கு சித்து கிடைக்குது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இதுதான் நமக்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய குருநாதர்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும் போது அது இன்னும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக வெற்றியாக மாறும். மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.